Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் முட்டை வச்சு ஒரு ஸ்டியூ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை ஸ்டியூ. அதுக்கு கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு, கேஷ்யூஸு, குருமிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம ஒரு பேன் எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் நல்லா வதக்கணும். சின்ன தீயில வச்சு நல்லா இதெல்லாம் வதக்குங்க. வதக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ, நான் வந்து இங்கே வெறும் கேரட்டும் க்ரீன் பீஸ் மாத்திரம் தான் ஆட் பண்ணுறேன். அது ஃப்ரோசன் வாங்கியிருக்கேன், அது சூப்பர் மார்க்கெட்லேருந்து. அதை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கணும். அந்த எண்ணெயிலே அந்த காய்கறிலாம் நல்லா வதக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஒரு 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 டீஸ்பூன் கேஷ்யூஸ் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அது பேஸ்ட் மாதிரி ஆக்கி இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கந்தோறும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஸ்டியூக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நான் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் வதங்குறதுக்குள்ளேயே திக்காயிரும். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் பிரித்து வச்சுக்கோங்க. செகண்ட் பாலை போட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய்கறி நல்லா அதை வேகட்டும், அதிலே வேகட்டும். வேக வச்ச முட்டையை அது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புலாம் இருக்கா வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் லேசாக உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே ஒரே ஒரு நுள்ளு ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் பால், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இருக்கலாம், அது நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சின்ன கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா அதை பிசைஞ்சு விடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் அந்த முட்டை ஸ்டூ மேலே ஆட் பண்ணுங்க. நல்ல ஒரு மணம் கிடைக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதுக்கு மேலே இது ஆப்ஷனல் தான், ஒரு அரை டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லும் தேங்காய் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.